ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நம்ம ஆயா அப்பத்தாவெல்லாம் யூஸ் பண்ணின சலிக்கி, அதாவது சல்லடையை பார்க்கலாம் வாங்க. இந்த சல்லடையெல்லாம் நல்லா துத்தநாகத்தில் செஞ்சுருக்கு. இதோட வாய்ப்பாட்டில் வந்து கருப்பு பெயிண்ட்டு, சிவப்பு பெயிண்ட்டுன்னு கலர் கலராக பெயிண்ட் அடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து சலிக்கிறப்போ, இதை பிடிச்சி சலிக்கிறப்போ ஒருவேளை இதில் துரு ஏறி இருந்தால் அந்த துரு நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அந்த பெயிண்ட் அடிச்சிருக்கோம் போல். இந்த ஜல்லடையும் பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது. இதை தூக்குறதுக்கே நம்ம 1 லிட்டர் பால் குடிக்கணும், அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இந்த ஜல்லடையும் இது வந்து உளுந்து சலிக்கிற ஜல்லடை. அந்த காலத்தில் உளுந்தெல்லாம் நம்ம அரிசி எப்படி நெல்லை மூட்டையாக வாங்கி அவிச்சுக்குவோமோ அதே மாதிரி உளுந்தையும் மூட்டையாக வாங்கி, அல்லது விளைஞ்சு வரும், நம்மளோட பிஞ்சக்காட்டிலேருந்து விளைஞ்சு வரும் அந்த உளுந்தையோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து வேணுங்கிற அளவு எடுத்து உட திருகைன்னு திருகையுமே டிசைன் டிசைனாக இருக்கும். மாவு திரிக்கிறதுக்கு ஒரு திருகை, உடைக்கிறதுக்கு அரிசி உடைக்கிறதுக்கு ஒரு திருகை, பருப்பு உடைக்கிறதுக்கு ஒரு திருகைன்னு இருக்கும். அந்த மாதிரி இது பருப்பு உடைக்கிற திருகையில் போட்டு அந்த உளுந்தை சுற்றுவாங்க. அந்த அதில் உடச்சி அந்த உடைச்ச கப்பியை இதில் போட்டு சலிச்சா அரை உளுந்தெல்லாம் மேலே தங்கிக்கும், கீழே குருணையெல்லாம் விழுந்துடும். அந்த குருணையை அப்புறம் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த அரை உளுந்தை ஊற வச்சு தொலியை எடுத்து அப்புறம் மாவாட்டி இட்லியை விற்பாங்க. அந்த மாதிரி இது உளுந்து சலிக்கிற சல்லடை. இது வந்து அரிசியில் வந்து குருணை இருக்கும்ல சமயத்தில், அரிசி, கம்பு, கேப்பை அந்த மாதிரி நம்ம தானியங்களில் குருணை இருக்கும். இதில் சலிச்சா குருணையெல்லாம் வந்து அடியில் விழுந்துடும், கீழே விழுந்துடும், மாவெல்லாம் கீழே விழுந்துடும், மேலே வந்து பெருவெட்டெல்லாம் தங்கிக்கும். அதுக்கான சல்லடை. இதுவும் ஏதோ பருப்பை உடைச்சி அந்த பருப்பை சலிக்கிற சல்லடை தான். இது வந்து நம்ம உப்பு மாவெல்லாம் உடைக்கிறது பெருஞ்சலிக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய கண்ணுள்ள சல்லடை. இது நைஸு சலிக்கின்னு சொல்லுவாங்க. இடியப்பமாக இடிக்கிறது, உளுந்தமா சலிக்கிறது, அதுக்கெல்லாம் அந்த சல்லடையெல்லாம் காணும், எங்கே இருக்குன்னு தெரியலை. இது நல்லா பெரிய கண் உள்ளது. ஆனால் இது வந்து இரும்பு சல்லடை. இதெல்லாம் துத்தநாகம், இதெல்லாம் துத்தநாகம். இது வந்து இரும்பு சல்லடை. இது சீர் வைக்கிறதுக்காக துத்தநாகத்தில் வச்சுருக்காங்க. இது வீட்டில் புழங்குறதுக்காக இரும்பில் வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் அந்த வலையெல்லாம் இத்து போக ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயுமே ஆனால் கையில் துரு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு பெயிண்ட் அடித்து தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நமக்கு லகுவாக ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு தோதா பிளாஸ்டிக் சல்லடை. இதுலேயே உங்களுக்கு வந்து பெருவருக்கையாக உள்ளது, நைஸாக உள்ளது, அரை திட்டமாக சலிக்க வேண்டியது, எல்லாத்துக்கும் இதை வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரி இது வந்து பிளாஸ்டிக்கில், எவர் சில்வரில், அலுமினியத்தில் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.